திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே பாங்கல் தேவி மகாலில் ஒருங்கிணைந்த தமிழக பட்டாள அமைப்பின் சார்பில் முதல் மாநில பொதுக்குழு கூட்டம் தனியார் திருமண அரங்கில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நெல்லை, அரியலூர், திருச்சி, கோயம்புத்தூர், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த முன்னாள் இராணுவ வீரர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் 2021ஆம் ஆண்டின் அரசு கடிதத்தின்படி சுமார் 7500 உறுப்பினர்களுடன் கொண்ட இந்த ஒருங்கிணைந்த தமிழக பட்டாள அமைப்பிற்கு மாநில அங்கீகாரம் வழங்க வேண்டும். முன்னாள் இராணுவ வீரர்களின் வாரிசுகளுக்கு வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலம் முன்னுரிமை வழங்கப்பட்டு வந்தது. இப்போது இந்த நிலை இல்லை, மீண்டும் முன்னுரிமை வழங்க வேண்டும். 2015ஆம் ஆண்டுக்கு பிறகு முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு தமிழக போட்டித் தேர்வில் மறு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. மீண்டும் பழைய நிலையின்படி பலமுறை வாய்ப்புகள் வழங்க வேண்டும். 2018ஆம் ஆண்டு மத்திய அரசு கடிதத்தின்படி மாநிலத்தில் முன்னாள் இராணுவ வீரர்களின் வாரிசுகளுக்கு மேற்படிப்புகளில் முன்னுரிமை பின்பற்ற வேண்டும். பணியில் இருக்கும்போது இறக்கும் இராணுவ வீரர்களின் குடும்ப வாரிசுகளுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்கப்பட்டு வந்த நிலையில் 2023 அரசாணை GO 33 ரத்து செய்யப்பட்டுள்ள இந்த அரசாணை ரத்து செய்து மீண்டும் பணி ஆணை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில தலைவர் MKP Pandian, பொதுச் செயலாளர் தில்லை நடராஜன், பொருளாளர் CMP மணி, நிறுவனம் மற்றும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் இளங்கோ விவோ உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எங்கே அப்படிங்கிறது தான் இங்க வரலாறு, வேற ஒன்றும் கிடையாது. இந்த அமைப்பின் வரலாறு என்ன அப்படிங்கிறது. நான் ரெண்டாயிரம் என்ன பிரச்சனை, எத்த வீட்டுக்காரர் என்ன பிரச்சனை, ஒரு டிபார்ட்மெண்ட்ல போனா நான் 20 வருஷம் மிலிட்டரியில இருந்துட்டு வந்து சொன்னா அப்படியா என்பதற்கு பதிலாக அதனால் என்ன என்று கேட்டவர்கள் தான் அதிகம். அதை சரவணன் சார் அழகா சொல்வாரு, ஆமா தம்பி நீ சொன்ன கரெக்ட் தான். ஏனென்றால் இந்த அமைப்பின் தொடக்கம் 2022 தாம்பரம் சேலையூர்ல நான் அமைச்சர் முன்னணியில் ஒரு ஸ்பீச் கொடுக்கிற மேடையில, அந்த மேடை பேச்சு தான் இங்க இருக்கிற அத்தனை பேரையும் என்னை அறிமுகப்படுத்தியது, வேற ஒன்றும் இல்லை. அந்த மேடை பேச்சு ஒன்றுதான். ஓஹோ, ஒருங்கிணைப்பு என்றால் இப்படித்தான் நடக்க வேண்டும். யார் ஒருங்கிணைப்பது, எப்படி ஒருங்கிணைப்பது, ஏன் ஒருங்கிணைய வேண்டும், இந்த யார் எப்படி ஏன், இந்த கேள்விக்கு பதில் தான் இந்த அமைப்பு. இதை சில பேர் கேட்டாங்க, சார் இதனால என்ன பயன்? நான் சொன்னேன், என்னுடைய ஸ்பீச்சில் சொல்றேன், கொஞ்சம் பொறுத்துருங்க. ஏன் நாம இங்க ஒண்ணு கூடி இருக்கிறோம்? ஒரு சிலர் கேட்டார்கள், சொல்கிறேன். இப்ப ஏன் ஒண்ணு கூடி இருக்கிறோம், எப்படி ஒண்ணு கூடி இருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியுது. இப்ப என்ன காரணம், எதனால இந்த அமைப்பு அப்படிங்கிறதுக்கு நான் சில பாயிண்ட்ஸ் சொல்றேன். அது நம்ம அமைப்பின் செய்தி தொடர்பாளர் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க தொகுப்பாளர், இந்த அமைப்பின் மண்டல ஏயின் தலைவர் மதிப்பிற்குரிய வீராசாமி அவர்கள் இந்த அமைப்பின் செய்தி தொடர்பாளர் மீடியாவுக்கு அவர் தான் பேட்டி கொடுக்க சொல்லியிருக்கிறோம். ஒரு 10 பாயிண்ட் அதெல்லாம் நான் சொல்லிடுறேன். 10 பாயிண்ட் அப்படிங்கிறதெல்லாம் அதை தான் மீடியாவுக்கு நம்ம சொல்றோம். இந்த தமிழக அரசுக்கு நாம வைக்கக்கூடிய கோரிக்கைகளாகவும் இந்த பொதுக்குழு கூட்டத்தின் தீர்மானங்களாகவும் அதுதான். இதை தவிர வேறொன்றும் இல்லை. வெளிப்படையாகத்தான் நம்ம எதுவும் தரோம், ரகசியமாக எதுவும் கிடையாது.
இந்த அமைப்பு சரி ஒருங்கிணைக்கணும், எப்படி ஒருங்கிணைக்கணும்? அப்பத்தான் இந்த நம்ம தமிழகத்தில் 38 மாவட்டங்கள் இருக்கிறது என்ற தேதிக்கு இந்த 38 மாவட்டங்களை 8 மண்டலங்களாக பிரிப்போம். 8 மண்டலங்கள், ஒரு மண்டலத்திற்கு குறைந்தது 4 மாவட்டங்கள் 5 மாவட்டங்கள் என்று எடுத்துக்கொள்வோம். இதெல்லாம் ஒன்றோடு டிஸ்கஸ் செய்யப்பட்டது கடந்த ஆண்டில். திருவள்ளூரில் ஆரம்பித்து கன்னியாகுமரியில் முடியும். திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை, ராணிப்பேட்டை, வேலூர் மண்டலம் 1. மண்டலம் 1 தலைவராக அந்த வேலூர் மாவட்டத்தின் 7 கிராமங்களுக்கு நாட்டாமை ஏஎல்சி போரை சேர்ந்த நேசுதா தசம் ஐயா வந்திருக்கிறார்கள். மண்டலம் 2 விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவண்ணாமலை இந்த மாவட்டத்திற்கு உட்பட்டது மண்டலம் 2. இதனுடைய தலைவர் Villupuram CSC canteen manager William, captain William sir. அவரால் பணி சுமத்தமாக வர இயலவில்லை. கேண்டீன் மேனேஜர் நோட் பண்ணீங்க. அடுத்த மண்டலம் 3 மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், அரியலூர். இது மண்டலம் 3. இதனுடைய தலைவர் திருவாரூரை சேர்ந்த நம்ம சங்கர் சார். அடுத்து மண்டலம் 4 திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, கரூர், பெரம்பலூர் இந்த மாவட்டத்திற்கு உட்பட்ட 4 திருச்சி மண்டல தலைவர் ஸ்டேஷன் ஹெட் குவார்டர்ஸில் ஸ்டாஃபாக இருக்கிற மேட்டுதார் ராஜேந்திரன் ஐயா அவர்கள். மண்டலம் 5 திருப்பத்தூர், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்களை உள்ளடக்கிய மண்டலம் 5 தலைவர் கிருஷ்ணகிரியை சேர்ந்த எனது பெயரை கொண்ட ஐயா இளங்கோவன் ஐயா அவர்கள். மண்டலம் 6 நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் இந்த 4 மாவட்டங்களுக்கு உட்பட்ட மண்டலம் 6 தலைவர் ஏர் வெட்டரன் ரவிராமன் ஐயா அவர்கள். இந்த இடத்துல ரவிராமன் ஐயா சார் சொல்லிடுறேன். இந்த நம்ம ஐகார்டு போட்டிருக்கோம்ல.
வந்திருக்கக்கூடிய செய்தியாளர்கள் அனைவருக்கும் ஒருங்கிணைந்த தமிழக பட்டாள அமைப்பின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து ஒருங்கிணைந்த தமிழக பட்டாள அமைப்பின் பொதுக்குழு கூட்டம், முதல் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை நடத்துவதற்கு காரணமே தமிழக முன்னாள் ராணுவ வீரர்களுக்கான உரிமைகளை பெறுவதற்கு. முக்கியமாக உரிமை என்னவென்றால் 6 உரிமைகள். ஃபர்ஸ்ட் வந்து முன்னுரிமை, மரியாதை, மதிப்பு, மதிப்பு, மரியாதை, முன்னுரிமை, ரெஸ்பெக்ட், ப்ரையாரிட்டி. ஓகே. அதுக்கப்புறம் வந்து Employment, education and safety and security of முன்னாள் இராணுவத்தினர். முன்னாள் இராணுவத்தினருக்கு இந்த ஆறு விஷயத்துக்காக தான் நாங்கள் இந்த அமைப்பை ஏற்படுத்தி தமிழக முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு உரிய எல்லாவற்றையும் செய்வதற்கு தமிழக அரசை திசை திருப்புவதற்காக எங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை, கொடுக்கப்பட வேண்டிய உரிமைகளை கொடுக்காமல் இருக்கிறார்கள். அதனால்தான் நாங்கள் மதிப்பு, மரியாதை, முன்னுரிமை, education, employment and safety and செக்யூரிட்டிக்காக இதை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஒருங்கிணைந்த தமிழக பட்டாள அமைப்புன்றது தமிழ்நாட்டை வந்து 8 மண்டலங்களாக 38 மாவட்டங்கள் ஒருங்கிணைத்து எங்களுடைய நோக்கம் 7500 மெம்பர்களை உறுப்பினர்களை சேர்த்து தமிழக அரசிடம் மாநில அளவிலான ஒரு அங்கீகாரம் பெறுவது. தமிழக அரசின் தமிழகத்தில் முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு ஏற்படக்கூடிய அவல நிலைகள் ஏற்படும் பொழுது தமிழக அரசு ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட வேண்டும். முன்னாள் ராணுவ வீரர்களுடைய வாரிசுதாரர்களுக்கு முன்னாள் ராணுவ இறந்தவுடன் அது எந்தவித தங்குதடையின்றி அவர்களுக்கு எந்த ஒரு டிமாண்ட் இல்லாமல் உடனே உடனே வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். கல்வியில் தொழிற்கல்வியாக இருக்கட்டும், மேல்நிலை படிப்பாக இருக்கட்டும், அதில் முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு அவருடைய வாரிசுதாரர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். இதுவரை இவர்கள் 1961 பாப்புலேஷன் எடுக்கப்பட்ட ஜனத்தொகை கணக்கெடுப்பின்படியே இப்பொழுது கல்வியானது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அன்று இருந்த ராணுவ வீரர்களுடைய எண்ணிக்கை வேறு, இன்று இருக்கக்கூடிய முன்னாள் ராணுவ வீரர்களுடைய எண்ணிக்கை வேறு. அதற்கு தகுந்தாற் போல் எங்களுக்கு வழங்கக்கூடிய சலுகையில் சதவீதத்தை தமிழக அரசு பரிசீலனை செய்து முன்னெடுத்து செல்ல வேண்டும். இதே அரசாங்கம் முன்பு இருந்து செயல்பட்டுக் கொண்டிருந்த பொழுது எங்களுக்கு வழங்கிய சலுகைகளை இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் ஐயா அவர்கள் துணை முதல்வராக இருக்கும்போது என்ன சலுகை வழங்கினார்களோ இன்று முதல்வராக இருக்கும் பொழுது அந்த சலுகை மறுக்கப்பட்டு வருகிறது. அதனை ஐயா அவர்கள் பரிசீலனை செய்து அதை திரும்ப வழங்க வேண்டும். அதேபோல் கல்வியில் 2018 ஆண்டு மத்திய அரசால் அனுப்பப்பட்ட கல்விக் கொள்கையின் கோட்பாடின்படி தங்கு தயக்கமின்றி நாட்டுக்காக உழைத்தோம், நாடு காத்தோம், எங்களுடைய நலம் காத்த எங்களுடைய வாரிசுதாரர்களுக்கு அவர்கள் கல்வியிலே முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும்.
முன்னாள் ராணுவ வீரர் ஒரு 15 வருடம் 17 வருடம் வெவ்வேறு 15லிருந்து 30 வருடங்கள் சர்வீஸ் செய்துவிட்டு இங்கு வந்து மறு வேலை வாய்ப்புக்காக அவர் முயற்சி செய்யும் போது ஒரே ஒரு வாய்ப்பு தான் இப்பொழுது கொடுக்கப்படுகிறது. அதே இந்த தமிழக அரசு இதே ஐயா துணை முதல்வராக இருக்கும் பொழுது 2015 ஒரு ராணுவ வீரனுக்கு எத்தனை முறை வேண்டுமானாலும் வாய்ப்பு வழங்கப்பட்டது. அவருடைய விருப்பங்கள் அங்கு நிறைவேற்றப்பட்டது. இப்பொழுது அது மறுக்கப்படுகிறது. அதை தமிழக அரசு பரிசீலனை செய்து அனைவருக்கும் முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு நாட்டுக்காக உழைத்தவர்களுக்கு அவருடைய நலன் காக்க அந்த வேலை வாய்ப்பில் எந்த ஒரு கண்டிஷனும் இருக்கக்கூடாது. கட்டுப்பாடுகள் இல்லாமல் அவர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். பணியில் இருக்கும் போது ராணுவ வீரர் இறந்துவிட்டால் அவர்களுடைய குழந்தைகளுக்கு 18 வயது நிறந்தவுடன் அவர்களுக்கு வாரிசுதாரர்களுக்கு உடனடி வேலைவாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். 2024 அரசாணையை வீட்டு வரி சலுகை என்று சட்டசபையிலே பேசினார்கள். அதை நாங்கள் சந்தோஷப்பட்டோம். ஆனால் வீட்டு வரி மீளப்பெறுதல் என்று ஒரு கண்டிஷனை அங்கு கொண்டு வந்து விட்டார்கள். அந்த மீளப்பெறுதல் என்ற வார்த்தையை ஐயா அவர்கள் பரிசீலனை செய்து எடுத்துவிட்டு வீட்டு வரி சலுகை அனைத்து ராணுவ வீரர்களுக்கும் வீட்டு வரி ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதுதான் ஐயா எங்களுடைய கோரிக்கை.
உள்ளிட்ட கோரிக்கையோட முடிச்சிருங்க.
சரி, இறுதியாக டெக்ஸோ என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அது அரசு வேலை கிடைப்பதற்கு முன்பாக ராணுவ வீரர்கள் ஓய்வு பெற்றவுடன் வேலை வாய்ப்புக்காக செல்கிறார்கள். அங்கு ஒரு நியாயமான முறையிலே அவர்கள் நடத்தப்பட்டு உரிய வேலை வாய்ப்பு அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இதை இந்த அரசாங்கம் மனதிலே கொண்டு டெக்ஸோவை ஒரு அவர்களுடைய செயல்பாடுகளை ஒரு வரமுறைப்படுத்த வேண்டும் என்பது உங்களுடைய கோரிக்கையாக வைக்கின்றோம் ஐயா.
இன்னைக்கு வந்து துணை முதல்வராக பதவி இருக்கிறாரு அதுக்கு வாழ்த்து.
ஓகே, தமிழ்நாடு சேர்ந்த அனைத்து முன்னாள் ராணுவ வீரர்கள் சார்பாக ஐயா அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்கவும் எங்களுடைய நலனை அவர் கருத்தில் கொண்டு எங்களுக்காக உள்ள சலுகைகளை அவரை உரிய முறையில் செய்வார் என்ற நம்பிக்கையில் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.